ஒரு புதுசாக கல்யாணமான ஒரு இளம் பெண் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டா, பரமன் நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப வருஷமாக லவ் பண்ணோம். So love cum arrange marriage, ரெண்டு பேருக்கும் அன்பு அதிகமாக இருக்குது. ஆனால் வேலண்டைன்ஸ் டே அன்றைக்கி தான் நாங்கள் ரெண்டு பேரும் அதிகமாக அடிச்சுக்கிட்டோம். It's not just love, நான் கல்யாணமும் ஆயிடுச்சு, அவ்வளோ சண்டையாக இருக்குது. எப்படி தோணுச்சுன்னா எதுக்குடா இந்த வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பரமன் நான் என்ன பரமன் செய்யணும்? ரெண்டு விதமான மனிதர்கள் இருக்காங்க உறவுகளில். மனிதர்கள் ரெண்டு. தூது வேலையில அரைச்சி தொண்டையில் தான் நினச்சி மாமங்கிட்ட பேச போகிற மணி கணக்கா, இப்படி ஒரு பாட்டு கேள்விப்படுறீங்களா? ரெண்டாவது வரி இன்னும் சூப்பர். தூண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு ஓ முகத்தை பார்க்க போகிற நாள் கணக்கா. இவங்க டைப் 1 அப்படின்னா புரியல பரமன். இவங்க என்ன செய்வாங்கன்னா, இவங்க யாருன்னா டைப் 1. இவங்களோட டைப் எப்படி இருக்கும்னா, ஒரு இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடியே அதை விஷுவலைஸ் பண்ணி அதையே நினச்சி அதே பிளான் பண்ணி, இங்கே பாருங்க மாமன் வரப்போகிறான், அவ்வளோதான் விஷயம். இதில் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. ஸோ இந்த டைப் நீங்கள் யோசிச்சு பாருங்க, அவங்க யோசிக்கிறாங்க பாரு, தூது வேலை இலை அரைச்சி தடவி மாமன்ட்ட பேச போகிறேன். ஏற்கனவே அதாவது வரப்போகிற ஒரு இன்சிடென்ட்டை இப்பயே பிளான் பண்ணுவாங்க பயங்கரமாக, இப்படி நடக்கும், இப்படி நடக்கும், இப்படி நடக்கும், இப்படி நடக்கும் பிளான் பண்ணுவாங்க. இங்கே நிறைய பெண்கள் டைப் 1 தான். எப்படி சமைக்கும் போது என் புள்ள எப்படி சாப்பிடுவான்னு நினச்சி சமைப்பாங்க. இந்த டைப் 1க்கு பேர் என்ன Paraman? Heart orient people. இவங்க எல்லாத்துக்கும் முதல்ல எதை யூஸ் பண்ணுவாங்கன்னா ஹார்ட்டை தான் யூஸ் பண்ணுவாங்க. இவங்களுக்கு உணர்ச்சி தான் முக்கியமானது லைஃப்பில். இப்போ வர்றவனும் இதே ஹார்ட் ஓரியன்ட் பர்சனாக இருந்தானா ப்ராப்ளம் கிடையாது. புரிஞ்சுக்க முடியுதா? எஸ். வர்றவன் டைப் 2வாக இருந்துட்டான்னா என்ன ஆகிடும்னா பிரச்சனை ஆகிடும்.
அகத்திலும் புறத்திலும் மலர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு.